Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த புற்றுநோய் அப்படிங்கிற விஷயம் வராமல் இருக்கிறதுக்கு என்னமா என்னென்ன பாவங்கள்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதையும், என்ன கிரகங்களெல்லாம் நமக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். லக்னம் நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த லக்ன அதிபதி மூணாம் பாவ அதிபதியோடையும் ஏழாம் பாவ அதிபதியோடையும் பதினோராம் பாவ அதிபதியோடையும் தொடர்பில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். எந்தவித நோய்களும் வராது. இதுதான் புற்றுநோய்க்கும் நம்ம எடுத்துக்க வேண்டிய முதல் பாயிண்ட். அதே போல் அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலாம் பாவம் அப்படிங்கிறது வீரியமாக இருக்கவே கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடமான பொருள், அழுத்தமான பொருள், கனமான பொருள் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த நாலாம் பாவம் தான் வச்சிருக்கு. அதாவது இப்போ கேன்சர் கட்டி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம், அந்த டியூமர் இருக்கு இல்லைங்களா, அது நல்லா திடமாக வளர்கிறதுக்கும், அது நல்லா அழுத்தமாக, அதை எதையுமே அதை சிதைக்க முடியாத அளவுக்கு நல்லா அழுத்தமாக வளர்றதுக்கும், கனமாக இருக்குது இல்லைங்களா, அந்த கனத்தை தாங்கக்கூடிய சக்தியையும் நாலாம் பாவம் வீரியமாக இருந்துருச்சு அப்படின்னா இது எல்லாமே அதுக்கு கிடச்சிரும். அதே போல் தக்க வைத்து கொள்ளும் தன்மை அப்படிங்கிறதும் நாலாம் பாவம் தான். எந்த ஒரு பிரச்சனையையும் ஆ என்னால் முடியும் அப்படின்னு அது பிடிச்சி வச்சுக்கும். அதே போல் உற்பத்தி திறன் அப்படிங்கிறதும் நாலாம் பாவம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு விஷயத்தை வே உற்பத்தி பண்ண அதை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது நிறுத்தவே நிறுத்தாது, அது உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் எல்லாம் ஒரு கேன்சர் கட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம உடலுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதை பாதுகாத்து அதை தக்க வச்சு அதை உற்பத்தி மேலும் மேலும் வளர்க்கிற தன்மை நாலாம் பாவத்துக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த நாலாம் பாவம் வீரியமாக இருக்குது அப்படின்னா, அதாவது நாலாம் பாவ அதிபதி இந்த ரெண்டு ஆறு பத்தாம் பாவ அதிபதிகளோட தொடர்பில் இருக்குது அப்படின்னா அந்த நாலாம் பாவம் ரொம்ப வீரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். குருங்கிற கிரகமே நாலாம் பாவ அதிபதியாக வந்துருச்சு அப்படின்னா மேலும் அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப தீவிரமாயிடும். அப்போது நாலாம் பாவமும் நல்லா இருந்து நாலாம் பாவ அதிபதியும் நல்லா இருக்காரு அப்படின்னா இந்த டியூமர் அப்படிங்கிறது மிக பெருசாக வளர்ந்து அந்த ஜாதகருக்கு பல பிரச்சனைகளையும் மிக மோசமான பிரச்சனைகளையும் கண்டிப்பாக கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நாலாம் பாவம் அந்த மாதிரி ஜாதகங்களில் வீரியமாக இருக்கக்கூடாது. அப் ஓகேங்களா. அதே போல் அந்த நாலாம் பாவம் கெட்டு போகணும் அப்படின்னா என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாலாம் பாவத்திற்கு பன்னிரெண்டாம் பாவமான மூணாம் பாவம் அந்த நாலாம் பாவத்தை தொடர்பில் வரணும். அந்த மூணாம் பாவ அதிபதியோ இது வந்து கேன்சர் கட்டிகள் வளராமல் இருக்க இந்த நாலாம் பாவத்தை அடக்கியே ஆகணும் அந்த ஜாதகத்தில். அது அடங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளால் தைரியமாக சொல்ல முடியும் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் குணமாயிடுங்க அப்படின்னு வந்து நம்ம தைரியமாக அவங்களுக்கு சொல்ல முடியும். ஏன்னா நாலாம் பாவம் கட்டுப்படுற இடத்துல இருந்துச்சு அப்படின்னா தான். இல்லை நாலாம் பாவம் ரொம்ப வீரியமாக இருக்குது, அதை கட்டுப்படுத்த வேறு பாவங்களால் முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நீங்கள் பத்திரமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். எட்டாம் பாவம் அப்படிங்கிறது ஃப்ரெண்ட்ஸ் இந்த நோய்களை வளர்க்கறக்காகவே இருக்கிற பாவம். எட்டாம் பாவம் இரட்டைப்பட பாவ அதிபதிகளோட தொடர்பில் இருந்துச்சு அப்படிங்கன்னா இந்த பா எட்டாம் பாவம் நல்லா சுயமாக சௌரியத்துக்கு வளரும். என்ன ஒரு நோய் நம்ம உடம்புல இருந்தாலும் அந்த எட்டாம் பாவம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அந்த நோயை மிக பெரிதுபடுத்தி அதை கொண்டு போய் பன்னிரெண்டாம் பாவம் வரைக்கும் கொண்டு போயிடும். ஏன் பன் என்ன பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெட்டி விடும் தன்மை, அதாவது நம்ம உயிரை உடல்லிருந்து பிரிக்கிற தன்மை பன்னிரெண்டாம் பாவத்துக்கு இருக்கனால இந்த எட்டாம் பாவம் வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னா அது பன்னிரெண்டாம் பாவத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதனால் இந்த எட்டாம் பாவம் அந்த ஜாதகத்தில் தடுக்கப்படணும். எட்டாம் பாவத்தை தடுக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்திற்கு பன்னிரெண்டாம் பாவமான ஏழாம் பாவம் எட்டாம் பாவத்தை விட வீரியமாக இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த எட்டாம் பாவம் அங்கே தடுக்கப்படும். அதே போல் மூணாம் பாவம் ஃப்ரெண்ட்ஸ், மூணாம் பாவம் அப்படிங்கிறது பாவத் பாவால் எட்டாம் பாவத்திற்கு எட்டாம் பாவமாக வரும். அதனால் உங்களுக்கு அந்த எட்டாம் பாவம் வீரியமாக செயல்படும் போது அந்த மூணாம் பாவம் அதை விட வீரியமாக இருந்து அந்த எட்டாம் பாவத்தை தடுத்துருச்சு அப்படின்னா அந்த நோய்கள் அப்படியே குறைஞ்சி போயிடும். பன்னிரெண்டாம் பாவம் வரைக்கும் அது போகாது. அதாவது சிரமப்பட்டு ஹாஸ்பிட்டல் போய் சிகிச்சை எடுத்துட்டு அந்த நோயை கட்டுப்படுத்திட்டு பெருசாக ஆப்ரேஷன் கூட பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துடலாம். அப்படியே ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் இப்போ இந்த கேன்சர் கட்டி எடுத்துக்கோங்க, திரும்பவும் வளருமா அப்படின்னு கேட்டால் அந்த எட்டாம் பாவத்தை மூணாம் பாவ தொடர்பில் இருந்துருச்சு அப்படின்னா, அதாவது விதி வழியாகவே நேரடியாகவே தொடர்பில் இருந்தால் பெருசாகவே ஆயிருக்காது இந்த நோய். அப்படி விதி சம்மதிக்காததுனால தான் தசாபுத்தி காலங்களில் அந்த எட்டாம் பாவாதிபதி ரொம்ப வீரியமாக செயல்பட்டுருக்க நேரத்தில் நமக்கு தசாபுத்தியில் மூணாம் அதிபதி தசை நடந்துச்சு அப்படின்னா இந்த தசாபுத்தி காலங்களில் இந்த எட்டாம் அதிபதி வீரியமாக செயல்பட்டுருக்கப்போ அங்கே மூணாம் அதிபதியோட தசையோ புத்தியோ நடந்தது அப்படின்னா தான் இந்த எட்டாம் அதிபதியை கட்டுப்படுத்த முடியுமோ தவிர விதியில் நமக்கு மூணாம் அதிபதி வீரியம் கம்மியாக இருந்தார் அப்படின்னா இந்த நோய் வந்து கண்டிப்பாக ஜாஸ்தியாயிட்டே போகும். அந்த தசாபுத்தி காலங்களில் கட்டுப்படுத்த முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கட்டுப்பட்டுரும். திரும்பியும் தசை இப்போது கேன்சர் கட்டியே திரும்பியும் அந்த தசை முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் வளர்ந்தாலும் வளர ஆரம்பிக்கும். அப்படி வளர்ந்த டைமில் இவங்க அந் அந்த நேரத்தில் தசாபுத்தி ஹெல்ப் பண்ணல அப்படின்னா அது வந்து பன்னிரெண்டாம் பாவ வரைக்கும் போகும். அந்த நேரத்துலேயும் ஒரு தசையோ புத்தியோ வந்து திரும்பியும் இந்த தலை தூக்குன எட்டாம் பாவத்தை அடித்து கமுத்தி உட்கார வைக்கணும். அப்போ தான் இந்த பன்னிரெண்டாம் பாவத்தை வரைக்கும் இந்த நோய் போகாது. இல்லை அந்த தசாபுத்தி அந்த நேரத்தில் சரியாக வரலை அப்படின்னா அந்த நோயாளர் அந்த ஜாதகர்களுக்கு மரணம் சம்பவிக்க கூட வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஃப்ரெண்ட்ஸ், பன்னிரெண்டாம் பாவம். பன்னிரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் வலு இல்லாமல் இருக்கணும். அப்படி பன்னிரெண்டாம் பாவம் வலு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த பன்னிரெண்டாம் பாவத்துடைய பன்னிரெண்டாம் பாவமான பதினோராம் பாவம் மிக வீரியமாக வலுத்திருந்துச்சு அப்படின்னா இந்த பன்னிரெண்டாம் பாவத்தை பதினோராம் பாவம் வீழ்ச்சி அடைய செஞ்சிரும். அப்படி செஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஜாதகர்களுக்கு ஆயுள் கெட்டியாக இருக்கும். அப்படி இல்லாமல் பன்னிரெண்டாம் பாவம் வீரியமாக இருந்து அதனோட பன்னிரெண்டாம் பாவமான பதினோராம் பாவம் வீரியம் குறைஞ்சிருந்தது அப்படின்னா இந்த நோய் காரணமாக அந்த ஜாதகர்களுக்கு மரணம் வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்போது பன்னிரெண்டாம் பாவம் எப்படி இருந்தால் அந்த ஜாதகர்களுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பன்னிரெண்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவாதிபதி பன்னிரெண்டாம் பாவாதிபதியோடையே தொடர்பில் இருந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபாரின் எல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த பன்னிரெண்டாம் பாவம் தன்னையே தொடர்பு கொண்டு இருக்குது அப்படின்னா அவங்க ஃபாரின் போயிட்டு சும்மா வந்து பார்த்துட்டு திரும்ப ஓடி போயிடுவாங்க. இந்த நாட்டில் வந்து திரும்பி தங்கவே மாட்டாங்க, இருக்கிறதுக்கான எந்த வித முயற்சி எடுக்க மாட்டாங்க, இந்த நாட்டில் எதுவும் இன்வெஸ்ட் பண்ண கூட மாட்டாங்க. இப்போது நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஃபாரின் போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே சம்பாரித்து அங்கேயே வீடு வாங்கி அங்கேயே கார் வாங்கி அங்கேயே செட்டில் ஆவாங்க. குழந்தைகள்லாம் பெருசானா கூட அங்கேயே அங்கத்துக்குலேயே இருக்க நம்ம ஆளுகளை கூட நான் பொண்ணையோ பையனையோ கல்யாணம் பண்ணி வைப்பாங்களோ தவிர திரும்பி தமிழ்நாட்டுக்கு வர்றது, இங்கே ஒரு வீடு வாங்குறது, இங்கே ஒரு தோட்டம் வாங்குறது அப்படின்னுலாம் அவங்க இங்கே வந்து செட்டில் ஆகிற ஐடியாவில் இருக்கவே மாட்டாங்க. அங்கேயே அவங்களுடைய கடைசி காலம் வரைக்கும், அந்திம காலம் வரைக்கும் அங்கேயே இருந்து குழந்தைகளும் அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னா அப்படி அந்த நாட்டிலேயே இறந்து போகிற கூட வாய்ப்பு இருக்கோ தவிர திரும்பி வரமாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பன்னிரெண்டாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்தையே தொடர்பில் வச்சுருந்துச்சு அப்படின்னா இந்த ஜா நோய்வாய்ப்பட்ட ஜாதகர்களுக்கு அதே தசாபுத்திகளும் அதே நேரத்தில் நடந்துருச்சு அப்படின்னா யாருனாலையும் அவங்கள காப்பாற்ற முடியாது. அவங்களுக்கு அந்த இறப்பு நிச்சயமாக வந்துடும். அந்த மாதிரி லக்ன பாவம் அப்படிங்கிறது நல்ல தொடர்பில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த ப நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்களுக்கு அந்த லக்ன பாவம் பலியாக கூடாது. அப்படி அது பலியாயிடுச்சு அப்படின்னா இந்த நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் ஜெயிச்சு அந்த நோய் தான் அந்த ஜாதகர்களை தாக்கி அந்த நோயாலேயே அவங்களுக்கு மரணம் ஏற்படுத்தி அவங்கள கொண்டு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாலு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் செய்யும். அதனால் லக்னம் எங்கேயாவது உங்களுக்கு கெட்டு இருக்குது அப்படின்னா தசாபுத்திகள் மோசமாக இருக்கிற நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஜோதிடர் பார்த்து எப்படி அந்த டைமில் நீங்கள் சரியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. அதிலலாம் ஒரு தப்பும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you.